யாரோ ஒருத்தர் ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சிட்டு போறாங்க, எம்பியா டெல்லி போக போறாங்க அப்படிங்கிற தேர்தல் இல்லை. 67ல 1967ல இருந்து ஒரு 60 வருஷமா தொடர்ந்து இங்க திமுகவோ அதிமுகவோ அல்லது அவர்கள் ஆதரவுல காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ இங்க தொடர்ந்து ஜெயிச்சுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு 60 வருஷமா திராவிட மாயையில, அதாவது திராவிட இருள்ல சிக்கி கிடக்கிற ஒரு மதுரை மாநகரத்தை மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியனாக மீட்க வந்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சிங்கிறது மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். அந்த மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன்கிறது யாரு? இங்க இருக்கிற ஒவ்வொரு பிஜேபி தொண்டனும் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் தான். ஐயா பசும்பொன் தேவர் அவர்கள் இருக்கிற வரைக்கும் மதுரையை திராவிட கட்சிகள் கொம்ப கூட அசைக்க முடியல. இது தேசியவாதம் உள்ளதாக. அதுக்கப்புறம் தான் இது மாற ஆரம்பிச்சது. அந்த மாறியதை நாம மீட்க போகிறோம். நமக்கு முன்னால களத்துல ரெண்டு கட்சி வேட்பாளர்கள் நிக்கிறாங்க, ரெண்டு கட்சி நிக்குது. ஒண்ணு கம்யூனிஸ்ட். இந்த கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிச்சு வளர்ந்து அது செத்தும் போய் 100 வருஷம் ஆச்சு. உலகம் எல்லாம் கம்யூனிஸ்ட் இல்ல, கம்யூனிஸ்ட் சித்தாந்தமே செத்து போச்சு. சமீபத்துல தமிழ்நாட்டுக்கு வந்த மத்திய பிரதேஷ் முதல்வர் சிவராஜ் சிங் சௌஹான் மதுரை எம்பி மார்க்சிஸ்ட் ஷாக் ஆயிட்டாரு. மார்க்சிஸ்டா? அந்த கட்சி இன்னுமா உயிரோட இருக்கு, நீங்க இன்னும் அந்த கட்சியை இங்க ஓட்டு போட்டு வளர்த்து வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். நம்ம கொஞ்சம் வெக்கமா போச்சு. ஆனா இதுதான் அவர் கேட்கிற கடைசி கேள்வியா இருக்கும். அடுத்த முறை அவர் வரும்போது இந்த கேள்வி கேட்க மாட்டார். அதனால உலகம் எல்லாம் கம்யூனிஸ்ட் சித்தாந்தமே இல்லை. பல நாடுகள்ல கம்யூனிஸ்ட் பேரை மாத்திட்டான், சோசியலிசம்ன்ற பேரை மாத்திட்டான். அந்த பேரை கேட்டாலே கோவம் வருது. இந்தியாவில மாத்திரம்தான் இன்னும் கொஞ்சம் நிலைச்சு நிக்குது. எல்லா இடத்துலயும் சவப்பெட்டி அடிச்சாச்சு கம்யூனிஸ்ட். கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துக்கு தயார் பண்ண சவப்பெட்டியினுடைய கடைசி ஆணி மதுரையில அடிக்கப்பட போகுது. அதனால இதோட இனிமே மதுரையில போட்டியிடணும்னு நினைச்சு கூட பார்க்க முடியாது கம்யூனிஸ்ட் கட்சி. அப்படி ஒரு நிலைமையை நாம உருவாக்க போறோம், உருவாக்குவோம், அதுல வெற்றி பெற போறோம். இரண்டாவதாக அதிமுக நிக்குது. கூட்டணியிலேயே தனிமைப்பட்டு போன கட்சி அதிமுக. நாம கூட்டணிக்கு அழைத்தோம், அதிமுக வரணும்னு சொன்னோம். ஏதோ அதிமுக பெரிய பலம் வாய்ந்த கட்சி, அவன் தான் வந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற போறான், அதுக்காக அழைக்கல. திமுகவை தமிழ்நாட்டுல வேறும் வேரடி மண்ணும் இல்லாமல் அழித்து விட முடியும் என்றால் திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறக்கூடாதுன்னு நினைச்சோம். அதனால we waited, காத்திருந்தோம். ஆனா தமிழ்நாட்டிலேயே சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிற ஒரு தலைவர் இருக்காருன்னா எடப்பாடி தான். அவருக்கு தன்னைத்தானே அழிச்சுக்கிறது எப்படின்னு நல்லா தெரியும். அவர் வந்து தனியா போறேன்னு ஒரு தவறான முடிவை எடுத்ததனுடைய விளைவு என்ன தெரியுமா? இன்னைக்கு பிஜேபிக்கு அமோக வரவேற்பு, அமோக வளர்ச்சி. இன்னைக்கு நாம போய் அதிமுக ஆபீஸ்ல உட்கார்ந்து அவன் கொடுக்குற ஒரு 5 சீட்டு 8 சீட்டு வாங்குற நிலைமை இல்ல. இன்னைக்கு நாம கமலாலயத்துல உட்கார்ந்து கொண்டு 19 சீட்ல பிஜேபி போட்டியிடும். நாம கூட்டணி கட்சிகளுக்கு உரிய கௌரவத்தோடு அவர்களுக்கு நாம் இடம் கொடுப்போம். தமிழ்நாட்டுல அதிமுக 3வது இடத்துக்கு தள்ளப்படும் என்ற நிலையை நாம உருவாக்கி இருப்பது அதுலயும் மதுரையில ஒரு வேட்பாளர் கிடைச்சிருக்காரு அதிமுக. ஐயோ பாவம், அவரை பத்தி பேசுனா நல்லதா பேசாட்டி நல்லதான்னு எனக்கு தெரியல. ஆனா நாமெல்லாம் பாண்டி முனீஸ்வரனை வேண்டிக்குவோம், தேர்தல் முடிகிற வரைக்குமாவது அவர் அதிமுக இருக்கணும். நீங்க அவரை எங்களுக்காக ஒரு பிரார்த்தனை பண்ணீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
எலெக்ஷன் அன்னைக்கு கூட அவரு பேசிக்கொண்டிருக்கும் மேடையிலேயே கட்சி மாறுகிற வல்லமை. அவர் 2019 திமுக வேட்பாளரா போட்டிட்டாரு, 2021 பிஜேபி வேட்பாளரா போட்டிட்டாரு, இப்ப 2024 அதிமுக வேட்பாளரா போட்டிடுறாரு. இன்னும் 26ல என்ன?